ஓகே, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
வேதவல்லி.
வேதவல்லி. பேரு ரொம்ப டிஃப்ரெண்டா நல்லா இருக்கே.
ம்.
சென்னை தானா நீங்க?
இல்லை, நான் வேலூர்.
வேலூர். ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
ஏதோ போகுது.
ஏதோ போகுது. ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு.
ம்.
உலகத்திலேயே சின்னதா முட்டையிடும் ஒரு பறவை எது?
How do I tell you?
ம் ரொம்ப யோசிக்கிறீங்களே.
சிட்டுக்குருவி தான் நினைக்கிறேன்.
சிட்டுக்குருவி. ஏன் அது சின்னதா இருக்கனால சிட்டுக்குருவின்றீங்களா?
ஆமாம்,
ஆஹ் அது சின்- சிட்டுக்குருவினா குட்டியா முட்டை, அதனால குட்டியா முட்டை போடுன்னு ஒரு நினப்பு.
குட்டியாக இருக்கு. ம்.
அதெல்லாம் கிடையாது ஆன்சர். வேற ஏதாவது யோசிங்க.
வேற எதுனாவா?
ம் தெரியலையா? இன்னும் எத- இன்னும் நல்லா ஏதாவது யோசிங்க, மண்டையை போட்டு நல்லா. தெரியாதா?
ம்.
வேற எதுவும் இல்ல. ஆன்சர் வந்து ஹம்மிங் பேர்டு.
Humming bird.
ஆ நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, ஓகேவா?
ம்.
ஹம்மிங் பேர்ட் பாத்திருக்கீங்களா?
இல்லையே.
போய் பார்க்கணும், ஓகேவா?
சரி.
சூப்பர், ரொம்ப அழகா பேசுனீங்க. அப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
சரி.
இது Jaya Max
selfie ponnu.
ஓகே, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு பிரிட்டியான கேர்ள் நம்ம கூட இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
Vatsalya.
பேர் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கே, பேர் என்ன?
Vatsalya.
Vatsalya. Okay, எப்படி லைஃப் போயிட்டு இருக்கு?
ஃபைன்.
ஃபைன், நல்லா போயிட்டு இருக்கா? உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொண்டு வந்திருக்கேன். உலகத்திலேயே அதிகமான மருத்துவர்கள் உள்ள நாடு எது?
Australia.
Australia. இல்லையே, வேற ஏதாவது யோசிங்க.
German.
German கிடையாது.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
Russia.
Russia. என்ன எல்லாரும் தேர்ட் ஒன் கரெக்டா சொல்றாங்க, புரியல எனக்கு. ஆ, எப்படி சொல்றீங்க ரஷ்யான்னு?
ரஷ்யாவில் மெடிக்கல் காலேஜஸ் அதிகமாக இருக்குது.
அதிகமா இருக்கு. ஆன்சர் தெரிஞ்சனால அப்படியே சொல்றீங்க.
இல்லை, ஜென்ரலாகவே ரஷ்யாவில் மெடிக்கல் காலேஜஸ் அதிகமாக
அப்படியா? பரவாயில்ல, உங்களால நான் தெரிஞ்சுக்கிறேன் இது. ஓகேவா? நைஸ், ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max.
Selfie ponnu.
First electric car யார் இன்வென்ட் பண்ணதுன்னு தெரியுமா? எலக்ட்ரிக் கார் இப்பதான் ட்ரெண்ட்ல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. எயிட்டீன் நைன்டில வில்லியம் மாரிசன் தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கதா சொல்றாங்க. மியூசிக் ஹிஸ்டரியிலே மோஸ்ட் கவர்ட் சாங் எதுன்னு தெரியுமா? எஸ்டர்டே பை the Beatles. இத டூ தௌசண்ட் பிளஸ் வெர்ஷன்ல கவர் பண்ணிருக்காங்க. நிறைய சிங்கர்ஸ் இந்த சாங்கை புடிச்சு பாடியிருக்காங்க. ஓகே, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு மாம் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
தாக்ஷாயினி.
டாக் ஷைனி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்? ஆ நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு life?
Good good.
Good. Okay, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு. என்ன கொஸ்டின்னா, ஒரு அனிமலுக்கு அதிகமா ரத்த ஓட்டம் இருக்கும், அந்த அனிமல் எது?
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
Elephant,
elephant கிடையாது.
giraffe,
giraffe கிடையாது.
giraffe.
giraffe தான். எப்படி சொல்றீங்க?
தெரியும் சொல்றேன்,
அஹ் எப்படி தெரியும்? படிச்சிருக்கீங்களா இல்ல சும்மா?
சும்மா ஃப்ளோக்கு.
ம்.
பரவாயில்ல, ஒட்டகச்சிங்கி giraffe தான் கரெக்டான ஆன்சர். எங்களுக்குலாம் தெரியாதுங்க இந்த மாதிரி இதெல்லாம். உங்களுக்கு நீங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஸ்கூல்ல படி போன்ல இருக்கு.
ஃபோன் தான் ஃபோன் தான் கையில் இருக்குல்ல.
இப்ப என் கூட இருந்தீங்க
இல்லை, நம்ம ஃபோன் பார்க்குறப்ப தெரியுற நாலேஜ் தான்.
தெரியுதா? நாலேஜ் சூப்பர் நைஸ். ரொம்ப அழகா கண்டுபிடிச்சிங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஓகே, selfie ponnu.
இது Jaya Max Okay, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க name?
Jotheeswaran madam.
Jose Joe Jothi Eswaran.
Jothi Eswaran. ஆ.
Okay, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
லைஃப் ஒரு நல்லா போயிட்டுருக்கு. ஆ, நல்லா போயிட்டுருக்கு.
ஓரளவு நல்லா போயிட்டு இருக்கா? ஏன் அந்த ஓரளவு?
ஏன்னா ஸ்டடி கொஞ்சம் லேட்டாக இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணேன்.
ம், அப்படியா?
அதெல்லாம் ஒரு நல்லா போயிட்டுருக்கு. ஆ.
Super bro. இங்க என்ன
இல்லை, சும்மா பீச்சை பார்த்து கொஞ்சம் கால் நினச்சிட்டு ஆ போகலான்ட்டு.
கால் நினைச்சிட்டு நினைச்சிட்டீங்களா?
ஆ, நினச்சிட்டோம்.
உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு ப்ரோ.
ஆ, சொல்லுங்கள்.
உலகத்திலே மிகச்சிறிய முட்டையிடும் ஒரு பறவை எது?
ஆ, உலகத்தில் மிக சிறிய முட்டையிடும் பறவை சிட்டுக்குருவி.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சிட்டுக்குருவி. ஏன் அது சின்னதா இருக்கனால சிட்டுக்குருவின்றீங்களா?
ஆமாம், சிட்டுக்குருவி. அது அவ்வளோ சின்ன சின்னதாக இல்லை, நம்ம இதில் இருக்கனால அது சிட்டுக்குருவின்னு எல்லாரும் அழைக்கிறாங்க தமிழர் தமிழர்கள் எல்லாம்.
ம், கிடையாது கிடையாது. இன்னொன்னு வேற இருக்கு.
Love birds.
Love birds அதுவும் கிடையாது.
ஆ,
இன்னும் ஒண்ணு சொல்லுங்க நம்ம.
அதுக்கு மேலே சிட்டுக்குருவி, லவ் பேர்ட்ஸ், அதுக்கு மேலே தெரியல மேடம் எனக்கு.
ம் ம் தெரியா தெரியாதா?
ஆ, தெரியாது எனக்கு.
ஓகே, ஆன்சர் என்னன்னா humming bird.
Humming bird. ஓ, ஆ, ஓகே
ஆ, ஓகேவா? நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க ஹம்மிங் பேர்டை.
ஓகே. ஆ, ஹம்மிங் பேர்ட்ஸ்.
பாத்திருக்கீங்களா?
இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன். ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. போய் நெட்ல சர்ச் பண்ணி பார்க்கணும்.
ஆ, சரி.
ஓகேவா?
ம்.
ஓகே, ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ ஆ, ஓகே.
இது Jaya Max
selfie ponnu.
மூணுல ஃபர்ஸ்ட் கோல்ஃப் விளையாண்டது யாருன்னு தெரியுமா? Nineteen seventy one astronaut Alan ஷெபர்ட்ன்றவர் தான் மூணுல ஃபர்ஸ்ட் கோல்ஃபை விளையாண்டுருக்காரு. உலகத்திலேயே ரொம்ப வருஷம் வாழ்ந்தவர் யாருன்னு தெரியுமா? அவர் நேம் ஜோனாதன். இவர் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காரா இல்ல இன்னும் வாழ்றாரான்னு இன்னும் தெரியல. அவர் வேற யாருமே இல்ல, நம்ம ஆமை தான். ஓகே, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
Dhanvanth Napa. Dhanvanth.
Dhanvanth. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Medicine.
Medicine. சூப்பருங்க. உங்களுக்கு ரிலேட்டடான ஒரு கொஸ்டின்லாம் கொண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. ஓகே, லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு?
Yeah, good.
நல்லா போயிட்டு இருக்கு. Okay, nice. நீ கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்திலே அதிகமா மருத்துவர்கள் உள்ள நாடு எது?
India.
India. என்னங்க, india கிடையாது, வேற இன்னும் ஒண்ணு இருக்கு.
U S.
கிடையாது, இன்னும் ஒண்ணு சொல்லுங்க.
Russia.
ஏய், பரவாயில்ல, தேர்ட் ஒன் ரஷ்யன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதான் கரெக்டான ஆன்சர். எப்படி சும்மா போட்டு வச்சீங்களா இல்ல தெரியுமா?
இல்லை இல்லை, ஓரளவுக்கு தெரியும்.
ஓரளவுக்கு தெரியும். பரவாயில்ல, நைஸ். எப்படியோ கண்டுபிடிச்சிட்டீங்க. ரஷ்யா தான் கரெக்டான ஆன்சர். ரொம்ப கரெக்டா கண்டுபிடிச்சிங்க, அழகா பேசுனீங்க.
Thank you.
இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
Yeah.
இது Jaya Max.
Selfie ponnu.
ஓகே, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம் பேர் என்ன?
வசந்தி.
வசந்தி.
ம் நாங்கள் வந்து க கல்ல இருக்கிறோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கல்ல இருக்கிறீங்க.
ம் ஆ, நல்லா வேலை போய்கிட்டு இருக்கு.
நல்லா வேலை நல்லா போயிட்டு இருக்கா? நல்லா போயிட்டு இருக்கு.
காலாவே போட்டிருக்கோம்.
Okay, super.
ஆ.
அக்கா, உங்க பேரு?
மகேஸ்வரி.
மகேஸ்வரி. எப்படி போயிட்டு இருக்கு வேலைலாம்?
நல்லா போயிட்டுருக்கு.
என்ன பண்றீங்க நீங்க?
நான் விவசாய வேலை தான் பார்க்குறோம்.
விவசாயம் நல்லா போயிட்டு இருக்கா?
நல்லா போயிட்டு.
சூப்பர்க்கா. வாங்க, உங்ககிட்ட ரெண்டு பேர்ட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு. அதிக ரத்த ஓட்டமான விலங்கு எது?
அதிக ரத்த ஓட்டமான விலங்கு.
ம் எது? அங்க பார்த்து சொல்லுங்க. நிறைய விலங்கு இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு விலங்கு சொல்லுங்க அதிகமா ரத்த ஓட்டம் அந்த விலங்குக்கு இருக்கும்.
ஆமாம், சிங்கம்.
சிங்கம். நீங்க சொல்லுங்கக்கா.
யானை.
ஆ?
யானை.
யானையும் கிடையாது. நீங்க என்ன சொன்னீங்க? சிங்கம்.
சிங்கம். ம்
சிங்கமும் கிடையாது. வேற ஏதாவது தெரியுமா? யோசிங்க.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
தெரியாதா? ஓகே, ஆன்சர் வந்து ஒட்டகச்சிவிங்கி. ஓகே ஓகே, இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
selfie பொண்ணு.
selfie பொண்ணு.